ஓ வலிக்கணுமா?
வணக்கம் வணக்கம்.
ம்.
ரொம்ப நாள் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் என் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
அதனால வீடியோ எடுக்க முடியல. அங்கே இருந்தேன் அவளுக்காக.
ம்.
குடும்ப சூழ்நிலை அங்கே போகிற மாதிரி போச்சு.
ம்.
அதனால் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ! இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கல்யாண வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்டேட் ஆகிட்டுருக்கு.
ம்.
எல்லாருக்கும் பத்திரிக்கையெல்லாம் கொடுத்தாச்சு.
ம்.
நீங்களும் எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வியூவர்ஸ் எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஓகே. ம். ம். நீங்க கல்யாணம்னா எத்தன நாள் முன்னாடி மம்மி கொலுகுவீங்க?
கல்யாணம்னா எப்படி முகூர்த்தக்கால் ஊன்னதுலேருந்தே கல்யாணம் தான்.
ம்.
முகூர்த்தக்கால் ஊனியாச்சுனாவே எல்லாம்
ஆ. அப்பதான் முகூர்த்த கால் ஊன்றது தான் அந்த கல்யாணத்தோட வேலை ஸ்டார்ட்டா?
ஆரம்பமே. கல்யாணத்தோட முத வேலை ஆரம்பமே.
ம். அப்புறம் முகூர்த்த கால் அவுக்குறது?
முகூர்த்தக்கால் அவுக்கிறது அது கொட்டைக்காரன் சும்மா வந்து அவுத்துட்டு போயிடுவேன்.
ம். ஸ்டார்ட் பண்றதுக்கு மட்டும் தான் ஆள் வருவாங்க.
ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஆளுங்க வருவாங்க.
ம். அத எத்தன நாள் கழிச்சு அவுக்கணும்?
அஞ்சாம் நாள் அப்படி தான் வைப்பாங்க.
3ஆம் நாளா, 5ஆம் நாளு, 7ஆம் நாளு அப்படித்தான் வச்சு அவுப்பாகளா?
ஆமாம் ஆமாம்.
ஆ. அப்புறம் இன்னைக்கு சமையல்?
இன்னைக்கு சமையல் பாசிப்பயிறு குழம்புக்கு போட்டிருக்கேன், வேக போட்டிருக்கேன்.
ம்.
பாசிப்பயிறு குழம்பு வச்சுட்டு
ஆ.
பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுவோம், மசாலா ஐட்டம்.
ம், ம்.
பீட்ரூட் இருக்காது, நாளைக்கு செய்யுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
ஓ! நீங்க எப்படி மம்மி ஃபுட்டு வந்து ஒரு நாளைக்கு ஒரு சாம்பார், ஒரு பொரியலா?
ஆமாம்,
ம்.
ஒரு சாம்பார் ஒரு பொரியல்.
ம்.
ஆனால் நமக்கெல்லாம் தக்காளி வாங்கினா நிறைய நாளைக்கு இருக்குது தக்காளியெல்லாம்.
ம்.
ஆனால் நம்ம 3 நேரம் பண்ணலை, காலையிலையும் மத்தியானம் மட்டும் பண்ணுறோம்.
ம்.
மத்தியானம் இருக்க குழம்பு தான் நைட்டுக்கு வச்சுக்கிறோம்.
ம்.
முத்துமினா வீடெல்லாம் 3 நேரம் பண்ணுறாங்க.
ம்.
தக்காளியெல்லாம் அவளுக்கு 1 கிலோ 3 நாளைக்கு தான் வருது. எப்படி தான் தீருதுன்னு தெரியல.
ஓ!
ஒரு 3 நாளைக்கு தான் வருது 1 கிலோ.
ம். அங்கே சிட்டி லைஃப் வேற.
அவங்களுக்கு எல்லா சாமானுமே சீக்கிரம் தீருது.
ம்.
பாசிப்பருப்பு எல்லாமே.
ம். அதுக்கு வந்து மம்மி அங்கே வேலையாள்கள்ட்ட குடுத்து தானே பண்றாங்க. வேலையாளுக்கு
வேலையாளுங்கள்ட்ட கொடுத்து போனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறாங்க. அவங்களுக்கு வெஞ்சிரம் குழம்பே இந்த சட்டிக்கு தான் வைக்கிறாங்க.
ம். இந்த சட்டிக்கா?
இந்த சட்டிக்கு தான் வைக்கிறாங்க குழம்பு.
ஆ. அப்புறம் எப்படி கூட போகுது?
எப்படி தீருதுன்னு தெரியல.
ம். சரி அப்ப போடுறோம்ட்டு கொஞ்சத்த கொண்டு போயிருவாகளோ?
இல்லை, அப்படியும் கொண்டு போகல, அப்படியும் கொண்டு போகல.
ம்.
அந்த மாதிரி சும்மா தான் போகுது.
நான் இந்த ஒரு படத்துல
அது ஒவ்வொருத்தருடைய இது அப்படி தீருது.
நான் இந்த ஒரு படத்துல பார்த்தேன்.
ம்
அவன் வடிவேலு, கோவை சரளா 2 பேரும் அந்த பணக்கார வீட்ல வேலைக்கு இருப்பாங்க.
ம்
அப்போ வடிவேலு சொல்லுவார், அப்போ அந்த கோவை சரளாட்ட,
ம் ம்
வேலைக்கு இருக்கிறது முக்கியம் இல்லையா?
ம்
இது வீட்டுக்காரங்க இல்லாத போது இந்த தின்பண்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் உள்ள அமைக்க நம்ம உடம்ப நம்ம தேத்தி வச்சுக்கணுமா, அதுதான் முக்கியமாக வேலைக்கு இருக்கிறதுல.
ம் ம். ஓ
அந்த மாதிரி சொல்லுவாப்புல.
இல்லை, அந்த அம்மாவெல்லாம் அதெல்லாம் எடுக்கலை, நல்ல அம்மாவாக தான் இருக்குது.
ம். ஆனால் அந்த பழைய அம்மா அந்த பழைய அம்மா சொல்லுவீங்கல்ல, அது கொஞ்சம் பலகாரம்லாம் சாப்பிடும் தானே பழைய அம்மா.
அவங்களுக்கு பண்ணுறதுலே தீருது எப்படின்னு தெரியல. ஆமாம். ம். துளசி. ஆமாம்,
ம்.
துளசி துளசி.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி.
ஆமாம்.
ஒரு ஒருத்தங்க பணத்தை ஆசை பிடிச்சவங்க இருப்பாங்க.
ம்
ஒரு ஒருத்தங்க இந்த மாதிரி சாப்பாடு, பொருள்கள் இந்த மாதிரி.
ம்.
ஏன்னா சிட்டிக்குள்ளே என்ன.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாங்களும் நல்லா இருக்கோம்.
அடுத்த அப்டேட் என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
அடுத்த அப்டேட்டு எல்லாம் பிஸ்கட் கட்டெல்லாம் வாங்கியாச்சு. அதில் பாத்திரத்தில் போடுறதுக்கு கடலைச்சி போடுறோம்.
ம்.
இது லாஸ்ட்டு கல்யாணங்கிறதுனால
ஓ! கடலை உருண்டையாக கடலைச்சா?
கடலை உருண்டை.
ம். அதை இலையில வச்சிட்டோம்னா அது வந்து
ஆமாம், வீட்டில் இதே லாஸ்ட்டு கல்யாணம்னு உறுதியாகி போயிடும்.
ம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சாங்கியம் வச்சுருக்காங்கல்ல மம்மி.
ஆமாம், அது மாதிரி தவளை வடை போடுவாங்க. தவளை வடை போட்டாலும் லாஸ்ட்டு கல்யாணத்துக்கு தவளை வடை போடுவாங்க.
ஆ. உங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் தவளோட போட்டாங்களா?
போட்டான்னு நினைக்கிறேன் என் கல்யாணத்துக்கு. இல்லை, எனக்கு வந்து லாஸ்ட் இல்லையே, அழகப்ப மாமாவுக்கு தான் லாஸ்ட்டு.
நீங்கள் தானே கடைசி. ஓ!
எனக்கு அழகப்பனுக்கு முன்னாடி பண்ணிட்டாரு.
வீட்டிலே இப்போ வீட்டில் வந்து பிறந்த பிள்ளைக்கு கிடையாது.
இல்லை, லாஸ்ட்டு கல்யாணம்னா அப்போல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு செஞ்சு தான் பையனுக்கு செய்வாங்க.
ஆ. ஓ!
பொம்பளை பிள்ளை தங்கச்சியாக இருந்தாலும்
ஆ.
3 வயசு இளமையாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளைகளுக்கு செஞ்சு தான் அண்ணனுக்கு செய்வாங்க.
அப்படியா?
ஆமாம், அப்போ தான் செஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ தான் பொறுப்பு.
உங்கள் வீட்டில் யார் யாருக்கு ஃபஸ்ட் ஆச்சு?
எனக்கு சேகர் மாமாவுக்கு முன்னாடி எனக்கு ஆயிடுச்சு.
ம். அப்போ சேகர், அழகப்பன் இவங்க 2 பேரும்.
அழகப்பே 2 பேருக்கும் எனக்கு அப்புறம் தான் ஆச்சு.
ஆ. உங்களுக்கு ஏன் ஏஜ் வந்துருச்சா?
ஆமாம், எனக்கு 20 வயசு என்னமோ அனுப்பிச்சி உடனே செஞ்சிருவோம்ட்டு செஞ்சுட்டார்.
ஆ.
21 வயசுக்குலாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உங்களை எத்தனை பொண்ணு பார்த்தாங்க?
ஒரே மாப்பிள்ளை இது ஒன்று தான் பார்த்தாரு. அப்பா மட்டும்தான் பார்த்தாங்க, வேறு மாப்பிள்ளையெல்லாம் பார்க்கல.
அப்படியா? ம். ஓ! அதே மாரி யார்கிட்டயும் புரோக்கர்ட்ட சொல்லி பார்த்தீங்களா? எப்படி பார்த்தீங்க?
புரோக்கர்லாம் இல்லை, அப்பாச்சி தான்.
ம்.
நம்ம Arimalam தெரிஞ்சுக்க முடியுமா?
தெரிஞ்சவங்க மூலியமா. அந்த காலத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க மூலியமா தான் பார்த்து சொல்கிறது.
ஆமாம்,
ஏன் இங்கே பொண்ணு இருக்கான், இங்கே பையன் இருக்கான், வாங்கப்பா கட்டலாம்.
அவங்க கல்யாணம் பண்ணணும் நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணலை அந்த காலத்தில்.
ம்.
நம்ம கடமை பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டா நம்ம சோறு போடணும், அதுக்காக அவசர அவசரமாக கட்டுவாங்க அந்த காலத்தில்.
ம். ஓ!
பொம்பளை பிள்ளைகள் வச்சுக்கிட்டோம்னா நம்ம சோறு போடணும், நம்ம அதுக்கு சம்பாதிக்காதுங்க. நாங்களாம் சம்பாதிக்கல வீட்டில் இருந்து, சும்மா வீட்டில் தண்டமாக தானே உட்காந்துருப்போம், படிக்கலை, அதனால வச்சுக்க விரும்ப மாட்டாங்க.
ம். ஆமா. ம், ம், ம். ஓ! சீக்கிரம் கட்டி குடுத்துறணும்.
இப்போ பிள்ளைய சம்பாதிக்கிறதுன்னு படித்ததுனால தான் எல்லா பெற்றவங்களும் வச்சுக்க நினைக்கிறாங்க பொம்பளை பிள்ளைய.
ம். ஆமா. ஆ.
அப்போ வந்து நம்ம காலகாலத்தில் கட்டி கொடுத்துருவோம். நம்மளால் படிக்க வைக்கவெல்லாம் முடியாது, செலவழிக்கவெல்லாம் முடியாது.
ம்.
நம்ம கட்டி கொடுத்துட்டோம்னா அவன் பொறுப்பாச்சு, சோறு போடுறேன் போடலை அடுத்தது விஷயம், அது எப்படியோ போயிட்டு போகுதுன்னா அப்படித்தான் கட்டுவாங்க.
ம், ம். ஆமா.
எங்களையெல்லாம் அப்படித்தான் கட்டினது. வேற பெரிய இதுவாக வயசுக்குள்ளே கட்டணும், பிள்ளைய நல்லா இருக்கணும்னு நினச்சி கட்டலை.
ம். ம். ஆனா ஒரு ஒருத்தங்க தான் மம்மி ரொம்ப சின்ன வயசுலயே கட்டிர்றாக.
ம்.
அதே மாரி ரொம்ப சின்ன வயசுலயே இப்ப வந்து <tsk> ரொம்ப சின்ன வயசு ஒரு 40க்குள்ளயே பேரன் பேத்தி எடுத்துர்றாக.
ஆமாம்.
அந்த மாரிலாம் இருக்கா?
இந்த பூஜாஸ் கிச்சன்னு ஒன்று இருக்குது Youtube பில்.
ம். ம்.
அந்த அம்மாவுக்கு 45 வயசு தான் இருக்கும்.
ம்.
2 மக, ஒரு மக நர்ஸாக வேலை பார்க்குது, ஒரு மக வீட்டில் பொறுப்பாக பார்த்துக்குது, ஒரு பையன்.
ம். ம்.
அவங்க இப்போ தான் எல்லாரும் உழைச்சி சொந்தமாக பெரிய வீடாக கட்டியிருக்காங்க சிட்டிக்குள்ளே.
ஆ.
பூஜாஸ் கிச்சன் Youtube பில் பெரிய ஃபேமஸ்ஸு.
ஓ! ஓ!
நிறைய இந்த ஹேமாஸ் கிச்சன் மாதிரி நிறைய ப்ராடக்ட்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
Youtube பில் சம்பாரிச்சு அது 100 பவுன் வாங்கியிருக்கான்.
ஆ.
Youtube பில் சம்பாரிச்சு 100 பவுன் வாங்கியிருக்கான்.
அ. ஆ.
இப்போ வீடும் கட்டிட்டாங்க, கார் வச்சுருக்காங்க, எல்லா வசதியும் இருக்குது.
ஆ. ஆ.
எல்லாருமே Youtube புக்காக பாடுபடுறாங்க.
ம். ஆமா. ஹார்ட் ஒர்க்.
ரெண்டாவது தனித்தனி சேனல் மகளிர்களும் வச்சுருக்குதுங்க. அது அந்த ப்ராடக்ட் மூஞ்சியில் போட்டுக்கிறதுக்கு அது இதெல்லாம் அதிக ப்ராடக்ட்.
ம். ம். ம், ம், ம்.
அம்மா வீட்டுக்கு சேனல் ஒன்று இருக்குது, பிள்ளைய விட்டு 2 சேனல் தனியாக இருக்குது. பையன் மட்டும் இல்லை, பையன் மட்டும் ஷாப்பை பார்த்துக்கிறேன்.
ஆ, ஆ.
அவங்க இந்த வச்சுருக்காங்கல்ல இந்த திங்ஸ் எல்லாம், அது ஷாப்பை பார்த்துக்கிறேன்.
ஆமா. அந்த பூஜா கிச்சன்னா இந்த இப்ப கூட அதுக்கு கொழந்த பொறந்திருக்கே அத சொல்றீங்களா?
பூஜா கிச்சன் அது இல்லை, அது நான் கட்டுறது.
ஆ. நான் கட்டுறதில்ல.
ம்.
அந்த 2வது பொண்ணு பூஜாஸ் கிச்சன்ல.
பூஜாஸ் கிச்சன் ரெண்டுக்குமே கல்யாணம் ஆகலை. ஒன்று நர்ஸாக வேலை பார்க்குது.
அப்படியா?
ம்.
அந்த இன்னொன்னு சொல்லுவீங்கல்ல மம்மி, அப்பா கூட ஃபோட்டோ ஸ்டுடியோ மாரி வச்சிருக்காரு ஒரு அம்மா அவங்க அதுக்கு 2வதுக்கு.
அதுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஆமாம், Laddu's kitchen, Laddu's kitchen, Laddu's kitchen.
ஆ, அவுகளுக்கு கொழந்த பொறந்திருக்கு.
ஆமாம், அதுங்களும் தனித்தனி சேனல் வச்சுருக்குது. அவங்களும் ஃபேமஸ் ஆகிட்டாங்க.
ம். ஆமா.
அவங்களும் இப்போ ஃபோட்டோ ஸ்டுடியோ தான் அவங்க.
ம்.
அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை, அவனுக்கு 35 வயசு இருக்கும், கல்யாணம் ஆகலை அவனுக்கு இன்னும்.
ஆ.
அவன் அம்மா இது
அந்த பொண்ணுக்கு 2வது சிஸ்டருக்கோ என்னவோ இப்ப கொழந்த பொறந்திருக்குன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், குழந்தை பிறந்திருக்கு. ஆமாம், கௌரியா என்னமோ அது பேர்.
ம். அது டாக்டருக்கெல்லாம் கொண்டு போய் கிஃப்ட் எல்லாம் குடுத்துருந்துச்சு.
அது
என்னென்னவோ பண்ணியிருந்தாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போட்டு முத்துமீனாவும் சொன்னான்.
ம்.
இப்போதான் குழந்தை, ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு. ஆமாம், அவங்களாம் எந்த சூழ்நிலையிலையும் வீடியோ எடுக்கிறாங்க.
ஓ!
போய் வீடியோ ஒன்று தான் உயிர் மூச்சா வச்சுருக்காங்க.
ஆ, ஆ.
நம்மளாம் போகையில் வரையில இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ வேலை பார்த்தோம், வீடியோ எடுத்திருந்தா எடுத்திருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
எங்களால் எடுக்க தெரியல, எடுக்க முடியல.
ஆ.
எங்களால் இப்படி தான் எடுக்க முடியுது. இல்லைன்னா அவ்வளோ வேலை பார்த்தா அவ்வளோ போனோம் வந்தோம். ஆனால் எடுக்க முடியல நம்மளால்.
ம். ம்.
கடைகளுக்கெல்லாம் போனோம் வந்தோம்.
ம், ம்.
எங்களால் எடுக்க முடியல, எடுக்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அதனால் எடுக்க முடியல. இல்லைன்னா அதுலலாம் அவங்களாம் எந்த சூழ்நிலையும் வீடியோ எடுத்துட்றாங்க.
ம். எல்லா சூழ்நிலையிலையும்.
தும்முனா கூட வீடியோ எடுத்துட்றாங்க.
ஆ. இல்லை, அது நம்ம கொஞ்சம் ஷையாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுறோம். இப்போ கடையில் போய் எடுத்தோம்னா எதுவும் சொல்லுவா, கொஞ்சம் தள்ளிக்கிங்க அப்படி இப்படின்னு சொல்லுவான்னு நம்ம கொஞ்சம் ஷையாக வேறு ஃபீல் பண்ணுறோம்.
ம்
ஆனால் வந்து நம்ம தோதா நின்றுக்கிட்டு எடுத்தோம்னா எடுத்துடலாம்.
ம் ம்.
அந்த மாரி. அவங்கெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனி எங்கே போனாலுமே அந்த எக்யூப்மெண்ட்டை கொண்டு போயிடுறா.
ஆமாம், கடையில் போனாலும் எங்கே போனாலும் அவங்க மக்கள்கிட்ட எதையும் சொல்லாதது இல்லை, எல்லாமே சொல்லிடுறாங்க.
கொண்டு போயிட்டு அவங்க ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு அவங்க மாதிரி எடுத்துடுறா. ம். அவங்க லைஃப்பில் நடக்கிற எல்லாமே.
எல்லாமே சொல்லிடுறாங்க மக்கள்கிட்ட.
இப்போ நம்ம வந்து நேற்று வந்து ட்ராவல் எங்கெங்கே போனோம், ஆனால் வந்து அதை எதுவுமே நம்ம வந்து ஷூட் பண்ணல.
ஆமாம், சொல்லலை. ஆமாம், நம்மளால் எடுக்க முடியல.
ஆனால் ஆனால் நேற்று டே ஃபுல்.
நம்மளுக்கு 1008 ரிஸ்க்கு வந்து நம்ம அவங்க வந்து ரிஸ்க்காக இருக்கிறது கூட ரிஸ்க்காக இல்லாமல் அதை ஒரு வீடியோவாக எடுத்து காட்டிடுறாங்க.
ம்.
நம்மளால் ரிஸ்க்காக அதை மனசில் தான் வச்சுக்க முடியும் தவிர ஒரு வீடியோவை எடுத்து காட்ட முடியல நம்மளால்.
ம்.
அந்த சமயம் அவங்க முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிற கூட அந்த சமயம் போய் வீடியோ எடுத்துடுறாங்க.
ஆ.
நம்ம அப்போ த்ரில்லிங்காக தானே இருப்போம், பயமாக தானே இருப்போம் நமக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கு.
ஆமாம், ஹாஸ்பிட்டல் இருக்கையில் கூட. அதுக்கு மம்மி நம்ம ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்னால் ரொம்ப பயப்படுறோம்.
ம்
இப்போ அவங்கெல்லாம் வந்து கேஷுவலாக இருக்காங்க.
ம் ம்
அந்த மாதிரி கேஷுவலாக இருக்கனால அவங்க வந்து அதை வந்து பயப்படாமல் சீரியஸ் இல்லாமல் எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையே ரிவீல் பண்ணுதுங்க, குழந்த பிறந்தோடனே ரிவீல் பண்ணுதுங்க, ஃபேஸ் காட்டுதுங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அதுவும் காட்டக்கூடாது தானே.
ம்
குழந்த பிறந்துட்டு அது எப்படி வளருமோ என்னவோ, நம்மளாக இருந்தால் நிறைய பயப்படுவோம், குழந்தையெல்லாம் காட்டக்கூடாது அது இதுன்னு, கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம். ஆனால் புவன் ஒரு வருஷத்துக்கு அந்த பொண்ணை காட்டலை.
ஆ.
அந்த பொண்ணு அப்பத்தான் மாதிரியே இருக்கு புவன்.
ஆ, அவன் கொஞ்சம் நம்மள மாதிரி பயந்து பயந்து ஐயோ காட்டினா இதுவாயிரும் அப்படி இப்படின்னு.
ஆமாம்.
ஆனால் ஒரு சிலர்லாம் ஒரு மாதத்துலேயே காட்டிடுதுங்க.
இல்லை, ரம்யா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு.
ம்.
ரம்யாவனால தான் அவன் காட்டலை.
ஆ.
ரம்யா புள்ள பத்திரமா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு.
ம். இப்போ அவங்க எங்கே மம்மி இருக்காங்க? சென்னையில் தானா?
சென்னையில் தான் இருக்காங்க. அவன் நல்லா சம்பாதிக்கிறேன், அவன் கார் வாங்கிட்டேன்.
ம்.
அவன் நல்லா சம்பாதிச்சேன், இவன் Youtube ல சம்பாதிக்கிறேன் பீவனேஷ்.
ஆ. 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 அப்புறம் மம்மி நேற்று எங்கேங்க போனீங்க?
நேற்று தான் Trichy யிலேருந்து நேற்று தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று காலையில் தான் Trichy யிலேருந்து வந்தேன், என் பொண்ணு வீட்டிலேருந்து.
ம்.
அங்கேருந்து வந்துட்டேன். அங்கே தான் பட்டு புடவையெல்லாம் தைக்க கொடுத்தோம்.
எத்தனை மணிக்கு போனீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ம்.
நாங்கள் இங்கே வர்றதுக்கு 9 மணி ஆயிடுச்சு.
ஆமாம், பட்டு புடவை ஜாக்கெட்லாம் எங்கள் வீட்டு எங்கள் இது எங்கள் மருமகனோட ஃப்ரெண்டு வீடு பொட்டிக்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் Trichy யில்.
ம். ம்.
அந்த அம்மா பொட்டிக்கு வச்சுருக்கு. அது காஸ்ட்லியானது. இந்த இதுவே 3500 தான் தைக்கிறது.
ஆ. ஓ!
3500 தான் இந்த பட்டு புடவைக்கெல்லாம் ஜாக்கெட்டு தைக்கிறது.
ம். ம். ம்.
காஸ்ட்லியானது 3500. சூப்பராக தைப்பாங்க.
இப்போ எவ்வளோ ரூபாய்க்கு எடுத்தாலுமா?
2 லட்ச ரூபா அவங்க வாடகையே கொடுக்குறாங்கப்பா அந்த கடைக்கு.
இல்லை மம்மி, இப்போ வந்து நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து 10,000 ரூபாய்க்கு எடுத்தாலும் 3000 ரூபா, 50,000 ரூபாய்க்கு சாரி எடுத்தாலும் 3000 ரூபாயா?
அது ம் 3000 3500 தான் தையல்.
அது எப்படி கூட வராதா? ம்.
அவங்க கொடுக்குற ஒர்க்கு அவ்வளோதான்.
ம்.
4000லாம் வரவே வராது.
ம்.
இது என்னமோ இந்த பொண்ணு 4000 போட்டிருக்கு.
4000 இல்லையே, 2500 தான் போடணும்.
இல்லை 4000 போட்டுருந்துச்சு ஃபஸ்ட்டு சேலைக்கு பாரு.
ஆ.
4000, அது 500 வேறு எதுக்கோ. சாதாரண ஸ்டிச்சிங்க்கு 500 ரூபாயா அப்படின்னு போட்டுருந்துச்சு.
ம். ஆ.
அது எல்லாம் சேர்த்து 3500 தான்.
ஆ.
நாங்கள் இப்போ கொடுத்து தானே வந்தோம், நம்மளும் தானே போனோம், நீ தானே வந்த.
ஆமாம் ஆமாம். ம்.
அவங்க எல்லாத்தையும் எழுதி வச்சுக்குவாங்க.
ம்.
கரெக்டாக அந்த அட்டையை கொண்டு போய் கொடுத்தா அப்படியே நமக்கு சேலை இது ஜாக்கெட்டு சேலையும் ஓரமெல்லாம் அடித்து தந்துடுவாங்க.
ம். ஆ.
பிள்ளைங்க செல்வகுமார் ஒய்ஃபுக்கு பிள்ளைங்க ரெண்டும் இதுக்கு இதில் படிக்குதுங்களா.
அவங்க
நல்ல ஃபேமிலியாக நல்லா இருக்காங்க.
ம்.
2 லட்ச ரூபாயும் அந்த கடைக்கு வாடகை.
ஆ. அதுக்கு வந்து மம்மி அவர் ஷாப் தான் வச்சுருக்காரு. வேறு எதுவும் வேலை ஒர்க் பண்ணலைன்னு நினைக்கிறேன்.
அவர் வேலை பார்க்கல, இந்த அம்மா தான் இல்லை.
ம். அவர் வேலை பார்க்கல. அவர் முதலே
இந்த அம்மா அளவு நல்லா எடுக்குமா, அளவு அதான் எடுக்குது.
ம்.
நல்லா சிகப்பாக அழகாக இருக்குது. எப்படி இருக்குங்கிற உயரமும் அகலமும் அப்படி இருக்கு.
ஓ! அவங்க மிஸ்ஸஸா? அவங்க மிஸ்ஸஸா?
செல்வகுமார் மிஸ்ஸஸ்.
ஆ.
தலைமுடியெல்லாம் நரைச்சி போச்சு, ஆனால் நல்லா ஒர்க் பண்ணுது.
ம். ம். ஒரு ஒருத்தங்களுக்கு அது அதில் எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் போனோம்னா அவங்கள அதில் விட்டுறணும்.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆமாம். ம். ஆமாம்.
இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு என்னதான் படிச்சிருந்தாலும் இந்த டிரைவிங் பிடிக்கும்.
ம்.
டிரைவிங்கில் அவங்க விட்டால் அவங்க சம்பாரிச்சிருவாங்க.
ஆமாம்
ஒரு ஒருத்தங்களுக்கு டிரைவிங் பிடிக்காது.
ஆமாம்
இந்த சாஃப்ட்வேரு இந்த இதில் தான் பிடிக்கும், அதில் விட்டுறணும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒருத்தங்களுக்கு இந்த அக்கௌண்ட்ஸு கணக்கு இருக்குது பாருங்கள், கணக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் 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 ம்
ஒரு ஒருத்தங்களுக்கு இந்த சமையல் நிறைய பிடிக்கும். ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் சமைக்கிறது நிறைய பிடிக்கும். நல்லா எண்ணெயை தாளித்து கொட்டுறது அது இதுலேயும் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ அவங்கள வந்து அதில் விட்டோம்னா கண்டிப்பாக நல்ல டெவலப்மெண்ட்டாக இருக்கும்.
ம்
அது மாதிரி அவங்களுக்கு எது எதில் இன்ட்ரெஸ்ட்டோ.
ம். இதில் பாரு, இவ்வளவு கிடக்கு.
ம். 3 டேஸ் ஆயிடுச்சு. 3 டேஸ் ஆயிடுச்சு.
ஆமாம். பச்சை மிளகா,
அதனால் திங்ஸ் எல்லாம் கெட்டு போயிடுச்சு.
பச்சை மிளகா அவ்வளவு கிடக்கு.
ம்.
அவ்வளோ கெட்டு போயிடுது போட்டு போனோம்னா.
ஆ.
கத்திரிக்காயெல்லாம் கெட்டு போச்சு. நான் நேற்று வச்சேனே பீட்ரூட்டு. எங்கேப்பா பீட்ரூட்டு?
ஏன் மம்மி ஒரு இதுதான் சொன்னீங்க?
பீட்ரூட்டு வேஸ்ட்டாக தான் போயிடும், கெட்டு போயிடும். இந்த ஒரு பீட்ரூட்டை மட்டும் பொரியல் பண்ணுவோம்.
ம்.
ஒன்றே ஒன்று மட்டும்.
இப்போ காய்கறிலாம் கெட்டு போயிடுது, தேங்காய் வந்து வச்சா அப்படியே இருக்குமா?
தேங்காயும் கெட்டு போயிடும் ஒவ்வொரு நேரம்.
ம்.
இந்த ஒரு பீட்ரூட்டை மட்டும் சமைப்போம். பீட்ரூட் நல்லது, இதை மட்டும் சமைப்போம்.
ஆ. ம். அதேமாரி ஒரு காயை வச்சு எத்தனை பேருக்கு சமைக்கலாம்?
ம்.
ஒரு காயை வச்சு ஒரு ஆளுக்கு தான் சமைக்கலாமா?
சாம்பாருக்கெல்லாம் கொஞ்சம் காய் இருந்தால் போதும், பருப்பு போட்டு சமைச்சிடலாம்.
ம். ம். இப்போ 2, 3 பேருக்குன்னா கூட.
நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சோம்.
ஆ, எங்கே யார் யாருக்கு?
இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம்
ஆ.
நாங்கள் இருந்த ஏரியா அது, அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சோம். நாங்கள் முன்னாடி குடியிருந்த ஏரியா அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சோம்.
ம். ஆ, ஆ. ஓ! நாள் நெருங்க நெருங்க தான் ஒர்க்கு கூடிக்கிட்டே இருக்கு.
ஆமாம்,
எனக்கெல்லாம் நேற்று நைட்டு தூக்கமே இல்லை. அங்கே பத்திரிக்கை வைக்கணும், இங்கே பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ வைக்க வேண்டியது இனிமேல் பாக்கி இருக்குது. நான்லாம் வச்சுட்டேன்.
ஆமாம். ம்.
நாங்கள் வைக்க வேண்டியது பாக்கி இருக்குது. நீ வீடை க்ளீன் பண்ணணும், அது பெரிய வேலை.
ம்.
அது நான் ஒரு ஆளாக எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல.
ம்.
வீடு எல்லாத்தையும் அதை அதை எடுத்து அதை அதை இடத்துல வச்சு ஒதுங்க வச்சு.
வீடு கிளீனிங் இருக்குது. அடுத்த வாரம் இன்னும் 1 வீக் தான் இருக்குது. எப்பவுமே முகூர்த்த கால் ஊன்றது.
ஆமாம்,
முகூர்த்த கால் ஊனியாச்சுன்னா அப்புறம் வந்து அங்கே நாங்கள் ராயபுரம் போயிடுவோம்.
முகூர்த்த கழுவுனியாச்சுன்னா அப்புறம் 2 நாள் இங்கே இருக்கணும், அப்புறம் அங்கே போயிடணும்.
ம்.
அந்த படப்பு வீடு பிடிக்கிற அன்னையிலேருந்து அங்கே போயிடணும்.
ஆ.
உனக்கு முகூர்த்த கால் ஊன்லேருந்தே லீவா?
ஆ, அப்போலேருந்து லீவ் எடுக்க போகிறேன்.
அப்போ அன்னைக்கு கொண்டு வச்சுக்கலாம், ராயபுரத்தில் கொண்டு வைக்கிறதெல்லாம் ஊன்ற அன்னைக்கு.
ஆ, முகூர்த்த கால் ஊன்ற அன்னைக்கு.
ஆமாம்
ம். கொண்டே வச்சுட்டு நம்ம இங்கேருந்து எங்கே தூக்கணும்னா ராயபுரம் வீட்டுக்கு தூக்கணும்.
ஆமாம்
ராயபுரம் வீட்டிலேருந்து அப்புறம் திரும்ப படப்பு வீட்டுக்கு தூக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
படப்பு வீட்டில் வச்சு தானே கொடுக்கணும். படப்பு வீட்டில் வச்சு கொடுக்குறது இல்லை நைட்டுக்கு. மம்மி நம்ம இப்போ வந்து
அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிடணும். கொடுக்குறத ஒரு சிலதை கொண்டு போயிடணும். முதல் நாள் நைட்டே நிறைய பேர் வாங்கிடுவாங்க இந்த சட்டியெல்லாம்.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
முதல் நாள் நைட்டே நம்ம கொடுத்துடணும்.
ம்.
அதெல்லாம் சேகர் பொண்டாட்டி தான் ஒப்படைக்கணும்
ம்.
முதல் நாள் நைட்டு.
ம். அதான் என்னகிட்டே யாரோ கேட்டாங்கல்ல, நீ மணவரையில் இருப்ப யார் வேலை பார்க்குறது அப்படின்னு கேட்டாங்கல்ல.
ம்
யாரோ கேட்டாங்க.
ம்.
சோலையப்பனா ஏகப்பனா யார்? ஏகப்பன் இல்லை, சோலையப்பனா இவங்களை யாரோ ஒரு ஆள்.
சோலே பண்ணாத.
நீ தான் மணவரையில் இருப்பிய அப்படின்றாங்க. ஆமாம், அப்புறம் மாப்பிள்ளைன்னா மணவரையில் இருக்கணும்.
ஆமாம்
அப்புறம் ஒர்க்கு பார்க்குறதுக்கும் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளை வச்சுக்கிட்டா தான் உண்டு.
ஆமாம். அதுக்கு தான் சீனி அனுப்பி சொன்னேன். நீ எங்கே அவனை கூப்பிடவே இல்லை அவருக்கு.
கூப்பிட்டேனே, பத்திரிக்கையெல்லாம் அனுப்பிட்டேன்.
ம். ஓ, சீனிக்கா?
ஆ, எல்லாருக்கும் சாஃப்ட் காப்பி அனுப்புறது எல்லா ஃப்ரெண்டுக்கும் அனுப்பிட்டேன்.
ம் ம்
ரமணா வந்து நிற்க சொன்னேன்.
ம்
அவன் வாரம்னு சொன்னேன். 19ஆம் தேதி வாரேன்.
ம்
மொதல் நாள் கூப்பிட்டுக்கிட்டு அடுத்த நாள் 19 20 நிற்க சொன்னேன்.
ம்
இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க கொஞ்சம் வேலைகளை பாரு, ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
அவனும் பிஹெச்டி படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதனால் வாரேன்னு சொன்னேன்.
ம்.
லால்குடி அவன் வந்து தங்கிக்கிறோம், ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன், இங்கே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அந்த மாதிரி அப்புறம் ஆள் சப்போர்ட் இல்லைன்னாலும் ஃபங்க்ஷன் பண்ணுறதும் கஷ்டம்தான்.
ஆமாம், நான் ஒரு ஆளாக என்ன பண்ண முடியும்?
எல்லா இடத்துக்கும் ஓட முடியாது, ஒடியார முடியாது.
ஆமாம்.
அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தோதுக்கு ஆள் வச்சிடணும்.
ஆமாம்.
அப்போ தான் வந்து லேகிங் இல்லாமல் நடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு சங்கை கூட எடுக்கிறதுக்கு அவங்க எடுத்துகிட்டு வருவாங்கன்ட்டு நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆமாம்.
ஏங்க இருங்கங்க இந்த வர்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். நம்ம
நீங்கள் அந்த காலத்து மேரேஜுக்கும் இந்த காலத்து மேரேஜுக்கும் எப்படிம்மா இருக்குது?
ம்.
அந்த காலத்து மேரேஜுக்கும் இந்த காலத்து மேரேஜுக்கும்.
இந்த காலத்து மேரேஜ் சும்மா அதே. அந்த காலம்தான் சடங்கு சாஸ்திரம் நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
ம்.
சரி, சடங்கு எல்லாம் பண்ணியும் இதுவாக இருக்காங்க.
ம்.
ஒன்றுமே பண்ணாமல் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு நல்லா தானே இருக்காங்க.
ஆமாம். என் தம்பி ஒரே சட்டி மட்டும் எடுத்துட்டு வாவே.
ம். அந்த காலத்து கல்யாணத்தில் நிறைய சடங்கு இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்து கல்யாணத்தில் நிறைய
அந்த காலத்து கல்யாணம் நல்லா இருந்துச்சு. உறவுகள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் முன்னாடி வந்துடுவாங்க.
ம்.
ஒரு வாரம் முன்னாடி.
மாமா, அத்தை.
எல்லாருமே ஒரு வாரம் முன்னாடி ரெண்டு பக்கத்து உறவும், அம்மா அப்பாவோட உறவும் அப்பாவோட உறவும் வந்துடுவாங்க.
ம். ம்.
நல்லா இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ஆ.
இப்போ வந்து யாரையும் யாரையும் ரொம்ப பார்த்துக்க விரும்பல, எல்லாம் அவங்களோட சௌகரியமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆ, அதான்.
அதனால அந்த செகண்ட் மட்டும் வந்துட்டு ஓடிடுறாங்க.
ம்.
நேற்றுக்கே ஒரு கல்யாணம் நடந்த வீடை பார்த்தோம் பாரு, நம்ம வரையில 1 மணிக்கு வீட்டில் யாருமே இல்லை, எல்லாரும் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். யாருமே இல்லை. ஆமாம், நாங்கள் போகையில தான் திருப்பூட்டுற நேரம்னு ஆளுங்க இருந்துச்சு.
ஆ,
வரையில பார்த்தா அந்த வீடே அமைதியாக இருக்குது. இவங்க தான் கல்யாணக்கார வீடா அப்படிங்கிற மாதிரி.
வீடு அமைதியாக இருக்கு. திரும்பி அவ்வளோ பெரிய பணக்கார வீடு.
ம். அந்த மாதிரி எல்லாம் அந்த தாலி கட்டுற நேரம் தான்.
ஆமாம். அந்த காலம் அப்படி இல்லை, ஒரு வாரமும் ஒவ்வொரு சடங்கும் ஒவ்வொரு நாளைக்கு வைப்பார்.
ஆ.
எங்கள் கல்யாணமே ஒரு சூரிய சம்பாத்தி எல்லாமே முன்னாடி வந்துடுவார்.
ம்.
நிறைய பேர் வந்து வீட்டில் குளிச்சு முழுகி தங்கி வேளா வேலைக்கு சாப்பிட்டு, சமையக்காரன் சமைப்பேன்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
சமைச்சு சாப்பிட்டு காலையில எழுந்திரிச்சோன்னா குளிச்சு முழுகிட்டு வந்து புருஷன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் குளிச்சு முழுகிட்டு வந்து நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு வந்து பந்தியில் வந்து உட்காந்து சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ம். ம், ம். ம். அதுக்கு
வாரவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பண்ணுறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஆ, இல்லை மாமி, அந்த காலத்தில்.
ஏன் ஒவ்வொரு ஆலோசனையும் சொல்லுவாங்க, இதை அப்படி பண்ணணும், இந்த முறை பண்ணணும், அந்த முறை பண்ணணும்.
ம், ம்.
வர்றவங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, எல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம். ஆ, ஆ.
வேளா வேலைக்கு சாப்பிட்டு சமையக்காரன் சமைப்பேன்.
ஆ, ஆ.
சமைச்சு சாப்பிட்டு காலையில எழுந்திரிச்சோன்னா குளிச்சு முழுகிட்டு வந்து புருஷன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் குளிச்சு முழுகிட்டு வந்து நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு வந்து பந்தியில் வந்து உட்காந்து சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ம். ம், ம். ம். அதுக்கு
வாரவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பண்ணுறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஆ, இல்லை மாமி, அந்த காலத்தில்.
ஏன் ஒவ்வொரு ஆலோசனையும் சொல்லுவாங்க, இதை அப்படி பண்ணணும், இந்த முறை பண்ணணும். இப்போ அதுக்கெல்லாம் வேலையே இல்லை.
ம்.
அதுக்கு மம்மி இது ஃபாஸ்ட் உலகமாயிடுச்சுல. எல்லாரும் வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், படிக்க போகணும் அப்படின்னு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். அப்போ மட்டும் என்ன வேலைக்கு போகாமல் தான் சாப்பிட்டாங்களா?
ம்.
அப்பயும் அதானே இருந்துச்சு. அவங்க 6:30க்கு எழுப்புறாங்க.
ம்.
6:30க்கு எழுப்பி அவனை குளிக்க வச்சு, அவனுக்கு ஒரு நடை இட்லி ஊற்றி, அவனுக்கு ஊட்டி விட்டு, ஒரு இட்லியை ஊட்டி விட்டு, அவனுக்கு ஷூ சாக்ஸ் போட்டு, அவனுக்கு எல்லாம் எடுத்து வச்சு, ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சு, மத்தியான சாப்பாடு அங்கேயே அங்கேயே உண்டு.
ம். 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 ம்.
அவனுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்து வைக்கணும் இடையில.
ஆ.
அதெல்லாம் எடுத்து வச்சு அவனை அனுப்புறதுக்குள்ளேயும் அவன் வேன் வந்துடுது 6:45க்கெல்லாம்.
ஆ. ஆ.
அவங்க வந்துடுற, வந்து ஏற்றி விட்டா பாவம் புள்ள, ஃபஸ்ட்டு பிள்ளையா இதே ஏறுது.
ம்.
ஏறி வாக்கிங் போயிடலாம் இன்னைக்கு பார்த்தாலும் தூக்கிட்டே போகிறான் பாவம்.
ஆ. ஆமா, அந்த பிள்ளைகளுக்கு தூக்கம் தானே மம்மி வருது.
ஆமாம், அப்படியெல்லாம் என்னத்தை பிடிக்க போகிறோம்?
அன்னைக்கே வந்து நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்தாதான் என்ன?
இல்ல மம்மி, அதுக்கு அவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப லாங்கா இருக்கு ஸ்கூலு.
எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க ம். ஓ.
இங்கேருந்து சீக்கிரம் கூட்டிட்டு போனா தான் இங்க 9 மணிக்குள்ள போய் சேருவாங்க.
ம். அது அந்தந்த இடத்துலேருந்து அந்தந்த இது வைக்க வேண்டியதானே. பணம் வாங்குறாங்கல்ல, அது அதுக்கு தகுந்த மாதிரி வெஹிக்கிள் வச்சு கூட்டிகிட்டு போக வேண்டியது.
ம்.
பணம் தான் எவ்வளோதான் வாங்குறாங்க? ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் 5 லட்சம் வாங்குறாங்க.
ஆமா.
இவ்வளோ வாங்குறாங்க. சாப்பாட்டுக்கு நம்ம ஒரு குடும்பமே சாப்பிட்ற காசை அவங்க வாங்குறாங்க பிள்ளைகளுக்கு.
ம்.
நம்ம ஒரு குடும்பமே சாப்பிட்டுறலாம் ஒரு வருஷத்துக்கு, அந்த காசு வாங்குறாங்க.
ம். ஓ!
ஆனால் அந்த பிள்ளைக்கு ரசம் சோறு தான் போடுவாங்களாம் மத்தியானத்தில்.
ம். ஆ.
இல்லை, நான் வந்து என்ன தெரியுமா சொல்கிறேன், இது வாழ்க்கையில் ஒன்றத்தையும் யாரும் பிடிக்க போகிறது கிடையாது.
ம்.
பிடிக்கிற பிள்ளையே அரைகுறையாக பிடிச்சாலும் பிடிச்சிருங்க, இதுனாலும் பிடிச்சிருங்க.
ம். ம்.
இது எதுக்கு ஐயா பிள்ளைகளையும் தூங்க விடாமல் இப்படி அவசரத்தில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஓட்டி என்ன குளிக்க வச்சு அதுங்களுக்கு கஷ்டம் தானே அதுக்கு எந்திரிச்சு பண்ணுறது.
ம். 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 இல்ல மம்மி, அப்படிலாம் அவசரப்பட்டா தான் அது சம்பாதிக்குங்க. அவசர உலகமா இருக்கே.
அவசர உலகம் அப்படியெல்லாம் தேவையில்லை. அமைதியை தொலைச்சி வாழ்க்கை தேவையில்லை.
ஆ.
நீ கேட்டால் அமைதிங்கிறது வேணும்.
ம். ம்.
அமைதியை தொலைச்சி ஒரு வாழ்க்கை வாழ்றதுன்னா அது ஹெல்த்துக்கு கேடு, ஹெல்த் வாய்ஸும் கேடு.
ஆ.
நம்ம 100 வருஷம் 60 வருஷம் இருக்கிறவன் 30 வயசுல செத்து போயிடுவேன்.
இப்ப யோசிச்சு பாருங்க. இல்ல இப்ப
ஹார்ட் அட்டாக் எதனால வருது இப்போ?
இல்ல மம்மி, இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப எல்லாருமே மார்னிங் லேடீஸா இருந்தாலும், ஜென்ஸா இருந்தாலும் வேலைக்கு போறவங்க, டிஃபன 2 டிஃபன் கட்டிக்கிட்டு போறாங்க.
ஆமாம். ம்.
காலையிலக்கும் அங்கே வேலைக்கு போய் இப்போ வந்து வேலைக்கு போற நேரம் தான் கஷ்டம். வேலைக்கு போயாச்சுன்னா, அங்கே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
ம்.
ஃப்ரீ பண்ணிட்டு உட்காந்து சாப்பிட்டு வந்துர்றேன்.
ம்.
இந்த ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டு வந்துர்றேன்.
ம்.
அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைய பார்க்குறாங்க.
ம்.
அந்த மாரி இப்போ போற நேரம், கிளம்புற நேரம் தான் கஷ்டமா இருக்கு.
ம். ரெண்டாவது இந்த காலத்தில் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க?
ம்.
உன்னை விட நான் பணக்காரனா இருக்கணும், என்னை விட நீ பணக்காரனா இருக்கணும்.
ம். பணக்காரனா இருக்கணும்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு அதில் என்னத்தை சாதிக்க போகிறாங்க?
ம்.
அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வர்ற பணம் வந்தால் அது பரவாயில்ல என்னை கேட்டால் என்ன.
ம். ஆ.
அதை விட்டுட்டு இப்படி பிள்ளைய ஓட்டி நம்ம ஓடி வீடையே தொலைச்சிக்கிட்டு என்ன வாழ்கிற வாழ்க்கையில் என்ன சுகம் இருக்குது?
ம். ம். ஆமா.
எனக்கு என்னமோ இது இந்த நான் அதே முத்துமினாடி சொன்னேன், அந்த டெய்லர் சொல்கிறேன்ல, இவர் செல்வகுமார் ஒய்ஃபு, அது இந்த வயசில் சம்பாதிக்கணும்னு என்ன தேவை?
லைஃப்னா ஒரு நிம்மதி இருக்கணும். ம். ம்.
இனிமேல் போய் நைட்டுக்கு சாதம் வடித்து அவருக்கு புருஷனுக்கும் மாமியாவுக்கும் தோசை ஊற்றணுமா சொல்லுது.
ம். ஆ, ஆ.
வேலைக்கெல்லாம் ஆள் இல்லையா, அதுவே தான். ஆனா பணக்கார, அவ்வளோ பெரிய பணக்கார.
ஆ. ம்.
போய் தோசை ஊற்றணுமா, இதுக்கு மட்டும் சாதம் மத்தியானம் வடிச்சது இருக்குமா, சாப்பிட்டு படுத்துருமா சொல்லுது.
ம், ம், ம்.
அவருக்கும் மாமியாவுக்கும் தோசை ஊற்றணும், ஊற்றிடுவேன்.
ம்.
நான் வந்து நைட்டுக்கு வந்து இது எனக்கு சாதம் போதும், சாதம் தான் சாப்பிடுவேன் அப்படிங்குது.
ம்.
அப்போதான் நான் முத்துமினாட்டு கேட்டேன், பிள்ளைய ரெண்டும் ஃபாரின்ல படிக்குதுங்க, ஏன்டி இவ்வளோ தூரம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னமுமே நல்ல வசதியாக நல்லா இருக்காங்க, நல்ல கிராண்டா, இன்னுமே ஏன்டி இந்த அம்மா ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆ, ஆ. ம். ம். ம்.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல அதில், அதனால தான் வேலை பார்க்குது.
ஆ. ஓ! ஆமா. அதில இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, அது அவங்களுக்கு கஷ்டமா தெரியாது.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆமாம்,
இப்ப எங்க காலேஜ் பஸ் டிரைவர் இருக்காரு.
கஷ்டமாக தெரியுது. ஆமாம். ம்
நம்ம கூட ஒரு நேரம் பிசுறு தட்டுவோம்.
ம்
அவர் வந்து பிசுறே தட்ட மாட்டாரு.
ம்
எப்படின்னா, காலையில 6 மணிக்கு எழுந்திரிச்சுருவாரு போல மம்மி.
ம்
எழுந்திரிச்சுட்டு அவர் பாட்டு இங்க இருங்க பக்தி பரவசமா விபூதிய அடிச்சுட்டு, எனக்கு டிரைவிங் வேல புடிச்சிருக்கு.
ம்.
அவர் சென்னை ஓட்டுனவரு. கவர்மெண்ட் பஸ் ஓட்டுனவரு.
ஓ. ம்
யார் வந்தாலும் வராட்டியும் சரி, 7:49 ஆயிடுச்சுன்னா பின்னாடி திரும்பி பார்ப்பாரு.
ம்
சார் வந்துட்டீங்களா சார்?
ம்
அப்படின்னு எல்லாரையும் கேட்பாரு.
ம் ம்
நாராயண் சார் தான் பஸ் இன்சார்ஜ். அண்ணே வந்தாச்சுண்ணே கிளம்புங்கண்ணே அப்படின்னு உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவார்.
ம்
கரெக்டாக 7:45க்கு 7:50க்கு ஸ்டார்ட் பண்ணி போய்க்கிட்டே இருப்பாப்புல.
ம் ம்
நல்லா ஃபாஸ்ட்டாகவும் போய் திடீர்னு பிரேக் அடிச்சு நிறுத்த மாட்டார்.
ம்
மாடரேட்டாக ஓட்டிக்கிட்டே போவார். ஆனால் கரெக்டாக 8:45க்கெல்லாம் காலேஜுக்குள்ளே போய் கரெக்டாக நிறுத்திடுவார்.
ம்
நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு பஸ்ஸு அவர் போனால் தான் அவருக்கு திருப்தியாக இருக்கும்.
ம் ம்.
காலேஜ் பஸ்ஸு யாரும் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு பஸ்ஸை நான் கொண்டு போய் நிறுத்திடணும்.
ஓ.
நிறுத்திட்டு போயிடுவார். அதே மாதிரி ஏன் கேட்குறீங்க, மதியம் மற்ற டிரைவருங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 3 மணி ஆனாலும் 4 மணி ஆனாலும் எழுந்திரிச்சு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு வந்து நிறுத்துகிற இடத்துல நிறுத்தி ஏற்றிக்கிட்டு போக மாட்டாங்க.
ம் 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 ம்
இவர் என்ன பண்ணுவார், 2:30 மணி ஆன உடனே, எப்படி நான் 5 மணிக்கு போகிறதுக்கு 2:30 மணி ஆன உடனே கரெக்டாக கொண்டாந்து இந்த ஏ பிளாக் கிட்ட கொண்டாந்து பஸ்ஸை நிறுத்திடுவார்.
ம் ம் ம்
பஸ்ஸை நிறுத்திட்டு அவர் யாரும் கேள்வியும் கேட்குறதில்ல. பஸ்ஸை கொண்டாந்து நிறுத்திட்டு நேராக சுச்சு போகிறது, இந்த இதுக்கு போகிறது, அதுக்கு போகிறது எல்லாம் போயிட்டு வந்துட்டு கரெக்டாக 3:15 4 மணிக்கு திரும்ப எடுத்து கொண்டாந்து அவர் ஃபஸ்ட்டு பிளேஸ் அவர் தான் Pudukkottai வர்றது.
ம் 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 ம். ஓ.
அங்கே கொண்டாந்து நிறுத்திடுவார்.
ம்
விபூதி பட்டையை அடிச்சுக்கிட்டு நான் எல்லாம் ரெடி ஆகிட்டேன், 4 மணி 4:30 மணிக்கே ரெடி ஆயிடுவார்.
ம்
5 மணிக்கெல்லாம் கரெக்டாக பஸ்ஸில் ஏறி உட்காந்துருவார்.
ம்
5:15 ஆனோடனே திரும்பி பார்ப்பார். திரும்ப எல்லோரும் வந்தாச்சா, வந்தாச்சு.
ம் ம்
5:15க்கு பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணாருன்னா இவ்வளோ டிராஃபிக்லையும் ஓட்டிகிட்டு வராரு.
ம் ம்
கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் Pudukkottai யில் கொண்டாந்து சேர்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவார்.
ம்.
அவருக்கு இந்த ஜாப் வந்து அப்படி பிடிச்சிருக்கு. நான் ஒரு சில பேர்கிட்ட அந்த மாதிரி பார்த்துருக்கேன்.
ஓ.
அவர் ரொம்ப நாளாக சென்னை கவர்மெண்ட் பஸ் ஓட்டுனவர்.
இந்த அம்மா அவ்வளோ சிகப்பாக அழகாக இருக்குது.
ஆ.
வீட்டில் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், பணம் இருக்குது நிறைய, இருந்தாலும் பொட்டிக்ஸ் வச்சு.
ம். ம். ம்.
ஆனால் நியாயமாக தான் வாங்குது. 3500 தான் ஒரு ஜாக்கெட்டு, என்ன கிராண்டாக தைச்சாலும்.
ஆ. ம். ம்.
அவங்களே
ரொம்ப இதுவாகலாம் சம்பாதிக்கல, அதாவது கொடூரமாகலாம் சம்பாதிக்கல,
ஆ. ம்.
உழைக்கிறாங்க, நியாயமாக சம்பாதிக்கிறாங்க.
ம்.
அதுவே அவங்களுக்கு வாடகை 2 லட்சம் கொடுத்து மீதி ஆகுமா.
ஆ.
அதுக்கு ஆடிட்டு மாமா தான் பார்க்குறாங்களாம்.
ம். ஆ, தெரியல.
1 கோடி ரூபா இதாகுமா வருஷத்துக்கு டேர்ன் ஓவர்.
டேர்ன் ஓவரா?
ஆமாம்,
ம். அங்கே சேல்ஸ் மட்டும் தைக்கிறது மட்டும் தானா? சேல்ஸ் இருக்கா?
இந்த சேல்ஸும் இருக்குது, சேல்ஸ் கொஞ்சம் இருக்குது.
ஆ.
துணி வேணால் அங்கேயே எடுத்துக்கலாம்.
ஆ.
நம்ம மேட்ச் கொண்டு போகலைன்னா துணி அங்கேயே எடுத்துக்கலாம்.
ஓ! அதுக்கு நெறைய கலெக்ஷன்ஸ் வைக்கணும். அதுக்கு ஸ்பேஸ் வேணும்ல?
அதையும் 2 தான் வச்சுருக்காங்கல்ல, 2 கடை மாதிரி வச்சுருக்காங்கல்ல
ம். ஓ! உள்ள ட்ரெஸ் எடுக்க போறவங்க உள்ள.
உள்ள. ஆமாம், நம்ம அன்னைக்கு அந்த அம்மா நின்றுச்சு வர உன்னிட்ட காட்டினேன் பாரு, அந்த இடம் தான் ட்ரெஸ் எடுக்க போகிறது, தைக்கிறது இங்கிட்ட அளவு எடுக்கிறது அதையும் வந்து எடுக்குது.
தைக்க போறவங்க இங்கிட்டு. ஆமா, ஆமா. ம். ஓ! Okay, okay, okay.
நல்ல கிராண்டாக நல்லா இருக்காங்க. போய் வாழ்க்கை ஈஸியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பையனுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணல, அவன் எம்எஸ் படிக்கிறேன் போல. பிஇ இங்கே படிச்சுட்டேன், எம்எஸ் ஃபாரினில் படிக்கிறேன்.
ம். ஆ, ஆ. ஓ! என்னென்ன மம்மி நறுக்கியிருக்கோம்?
நம்ம இந்த உருளைக்கிழங்கு நறுக்கிட்டோம், பீட்ரூட் நறுக்கிட்டோம், தக்காளி பீட்ரூட்டுக்கு இதுதான்.
ம்.
இது உருளைக்கிழங்கு மசாலா போடணும்.
இப்போ மாதுளம்பழம் உரிச்சுட்ருக்கோம் காய்ஸ்.
மாதுளம்பழம் உரிச்சிக்கிட்டு இருக்கேன் அது.
இதை உரித்து இப்போ சாப்பிட்ருவோமா?
ஆமாம், இந்த சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு டிஃபன் செய்யணும். டிஃபன் இன்றைக்கி என்ன மம்மி?
டிஃபன் என்ன மாவு எப்படி இருக்குன்னு தெரியல. நான் ஒரு வழியே சோறை கூட வடிச்சிட்டேன், போய் சோறே வடிச்சிட்டேன்.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
இந்த வெஜ்ஜினருக்கு போட்டு சாப்பிட்டுக்குவோம் பிணைஞ்சு.
ம். ம், ம், ம்.
என்ன?
ம்.